குழந்தை பிறக்கும் போது என் கையில ஒரு டூ லேக்ஸ் ஆச்சு கையில இருக்கணும் அந்த குழந்தை வளர்த்துக்கு இன்னும் நிறைய லட்சம் தேவைப்படும் மொத்தமா சேர்த்து வச்சுட்டு குழந்தை பத்துக்க வேண்டியதானே மணி இல்லனா எப்படி கேர் பண்ணிக்க முடியும் ஆறு மாசம் வரைக்கும் தாய்ப்பால் ஃப்ரீ அதுக்கு அப்புறம் என்ன ஒரு பேபி சேர்ல ஒரு பருப்பு சாதம் 1 இயர் வந்து நம்ம குழந்தை பத்துக்க வேண்டாம் அரசாங்க உத்தியோகம் குழந்தை அதோட நிக்குது அதுக்கு அப்புறம் உங்க பிளான் இல்ல மேரேஜ் ஆயி 1 1/2 मंथ தான் ஆகுது 1 ல இருந்து ஒரு 2 இயர்ஸ் குள்ள கேப் இருக்க மாதிரி நான் பேசி இருக்கேன் பட் அதோட இம்பாக்ட் எனக்கு நாலு வருஷம் குழந்தை இல்லை பேபி இருக்கிறதுனால எக்ஸாம் படிக்கவே இல்லை நானும் பிரெக்னெண்டா இருக்கும் போதும் படித்தேன் குழந்தை பிறந்துட்டும் படித்தேன் வேக்சினுக்கு மட்டும் மொதல் ரெண்டு மாசம் மட்டும் நாற்பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்கேன் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு ஃப்ரீயா கூட போடுவேன் பக்கத்து விட்டு குழந்தைய கொஞ்சம் முடியாது உங்க குழந்தை எப்போ கொஞ்சம் போறேன்னு கேட்பாங்க உங்களுக்கு நான் உங்க பேன் எனக்கு நிஜமா நீங்க சொல்லும் போது எனக்கு புரியுது சிவராவரிக்கு வேண்டாம் உங்க எல்லாருக்கும் நான் ஒன்னு சொல்லட்டுமா எங்க அப்பா இறந்து நாலு நாள்

ஐபில் டவரை போய் பார்க்கணும் அது ஆசை ஆனா ஐபில் டவரை பார்த்த பிறகு தான் குழந்தை பத்துக்குவேன்னு சொல்றது கொஞ்சம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ் அதான் குழந்தை அங்க கூட்டு போங்க அது எங்களுக்கு ஓ நீ அப்படி வரியா இது உங்களுக்கு ஓகேயா ஓகே சார் பிகாஸ் அவங்க சந்தோஷம் தான் முக்கியம் அட கன்றாவியே

எனக்கு மேரேஜ் ஆயி த்ரீ மந்த்ஸ் ஆகுது ஒன் இயர் வரைக்கும் பிளான் பண்ணிருக்கோம் இப்போ ரீசன் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிங் வேணும் ஹஸ்பண்ட் வைஃப்ள்ளார பேபினு வந்துருச்சு அப்படின்னா நம்ம பேபிக்காகவே லைஃப் ஃபுல்லா சக்ஸஸ்பைஸ் பண்ற மாதிரியே இருக்கும் இந்த தெளிவு உங்கள எங்கேயோ கொண்டு போக போகுது மத்தவங்க பொறாம போற அளவுக்கு என்ஜாய் பண்ணுவோம் வாழ்ந்த இப்படி வாழணும்டா கல்யாணம் பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணீங்க பொறாம போற அளவுக்கு பார்த்தா அழுதுருவீங்க கொடுத்து நடந்து போறது ரோட்ல நைட் ஷோ போறது படத்துக்கு பைக் ரைட் எனக்கு புரியல அதாவது நாலு பேர் மெச்சும்படியா வாழணும் அதானே அன்னோனியத்துல நான் ஒரு கணவன் மனைவி அன்யோனியமான இருக்காங்க எதுல தெரியும் குழந்தை

ஹோட்டல்ஸ் தான் பெத்தேன் இதுக்கு என்ன பிளான் பண்ணீங்க என்ன பிளான் நான் சென்னையை சுத்தி பார்க்கல அதனால சென்னை கூட்டு சுத்தி பார்க்க கூட்டி இது மாதிரி நியாயமா நடந்துக்கமா உனக்கு தான் சொல்றேன் ஐபிள் டவர் நக்கலே ஒன்றரை வருஷமா சென்னையை சுத்தி பாத்தீங்க கொஞ்சம் இந்த இப்ப தொல்லையா இருக்குல இது இல்லாம சுத்தி பார்க்க ஆமா முத ஃப்ரீயா போனும் இப்ப போக முடியல ஆஹா ஆ

எனக்கு <laughs> <laughs> <laughs>

நான் நினச்சா அந்த ஷோ கேன்சல் பண்ணலாம் ஆனா ரெண்டு ஷோ இருக்கு இவ்வளோ பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்கீங்க இவங்க எல்லாரும் என்னால டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நின்றுட்டு இருக்கேன் நாளைக்கால் நான் ஊருக்கு போகணும் ப்ளூ பிரிண்ட் ஒன்று வச்சிருக்கீங்க இஃபில் டவர் அரசாங்க உத்தியோகம் குழந்தை அதோட நிக்கிது அதுக்கப்புறம் உங்கள்ட்ட பிளானே இல்லை

நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவமாண்டா? குழந்தை ஒரு வீட்டுக்கு வரும்போது அதுக்கு ஒரு உணவு அதுக்கு ஒரு Dress வாங்கி போடுறதுல யாருமே அப்படி ஒரு கஷ்டப்படுறவங்க மாதிரிலாம் எனக்கு தோணல. பாயிண்ட். மட்டும் முத ரெண்டு மாசம் மட்டும் 45000 செலவு பண்ணிருக்கீங்க. நீங்க போய் ஒரு ஸ்பெஷல் டாக்டர் கிட்ட போய் ஸ்பெஷலா கூட நீங்க போடலாம். கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் போய் ஃப்ரீயா கூட போடுவே. எப்படி? நான்мал பின்றேன் பாரு. ஒரு லைவ் எக்ஸாம்பிள் நான்தான். 2014ல எனக்கு மேரேஜ் ஆச்சு. ஒன் இயர் தள்ளி போறதுல தப்பு இல்லன்னு நினைச்சோம். அதே மாதிரி தள்ளி போட்டோம். பட் அதோட இம்பாக்ட் எனக்கு 4 வருஷம் குழந்தை இல்ல. சார் இந்த கமிட்மெண்ட் இல்லாதவங்க எத்தனை பேர் யாரா இருக்காங்க எல்லாருக்குமே கமிட்மெண்ட் இருக்கும் சார் கமிட்மெண்ட் ஒண்ணு போக ஒண்ணு போக ஒண்ணு போக வந்துகிட்டே இருக்கும் உண்மை டூ லேக்ஸ் வச்சதுக்கு அப்புறம் தான் குழந்தை பத்து பண்றாங்க அப்போனா அந்த குழந்தை வளர்றதுக்கு இன்னும் நிறைய லட்சம் தேவைப்படும் மொத்தமா சேர்த்து வச்சுட்டு குழந்தை பத்துக்க வேண்டியதானே கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ சார் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுங்க சார் கல்யாணம் பண்ணி வராங்கன்னா அந்த பொண்ணு வந்து வீட்டை புரிஞ்சிடும் நீங்க வந்து ஒய்ஃபை புரிஞ்சுக்கோங்க எல்லாம் ஓகே தான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட உச்சக்கட்டம் எங்க இருக்கு தெரியுமா அந்த குழந்தை பிறக்கும் போதுதான் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க தொடர்ந்துட்டீங்கயா கல்யாணத்துக்கு மறுநாள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இயல்பாவே குழந்தை பிறக்கல அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் தான் போவாங்க இதுலயும் ரிஸ்க் இருக்க தானே சார் ஆஹா பக்கத்து வீட்டு குழந்தைய கொஞ்சம் முடியாது உன் குழந்தை எப்ப கொஞ்சம் போறோம்னு கேப்பாங்க ஒவ்வொருத்தரும் கேக்குற கேள்விக்கு எல்லாம் நம்மளால பதில் சொல்ல முடியாது உங்களுக்கு உங்க பேன் எனக்கு நிஜமா நீங்க சொல்லும் போதே எனக்கு புரியுது சிவர் அவரைக்கு வேண்டாம் ஓஹோ சிறப்பு இவங்கள்ட்ட கொடுங்க கீழே இதுல அப்படி ஒரு ரிஸ்க் இருக்குங்கிறார் ஒரு சின்ன பயம் இருக்கு. நீங்க எப்ப அந்த பிரஷர உணர்றீங்களோ அப்போ உங்கனால அது கஷ்டம் அதுக்காக சொல்றேன். இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன் னு சொல்றையா. 3 வருஷம் நான் குழந்தை பேத்துக்கல. நாலாவது வருஷம் தான் பேத்திட்டேன். அந்த மூணு வருஷம் சுத்தி இருக்க எல்லாரும் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த பிரஷர மைண்ட்ல போட்டு ஐயோ நமக்கு குழந்தை பிறக்காம போயிடுமோ அப்படிங்கிற பயத்துல நான் பண்ணியிருந்தேன்னா மேபி இன்னொரு மூணு வருஷம் பிறக்காமலே போயிருக்கும். சரியா இருக்குமோ? அப்படியே இருந்தாலும் இந்த பரம்போர் சொல்றதலாம் நாம மற்றவங்க சொல்றதெல்லாம் தூக்கி மைண்ட்ல போட்டு அந்த டென்ஷன்ல ஏத்திக்கிறீங்களோ நீங்க நேச்சுரல்லی உங்கனால பண்ண முடியாது. ச்சே

சின்னதா ஒன் இயர் தான் போஸ்ட்போன் இப்போ சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு ஆனா நாங்க நினைச்சத விட ரொம்ப நாள் கடந்து போயிட்டே இருக்கு எவ்வளவு நாள் போகும் இந்த பயணம்னு தெரியல பதிலே இல்ல ரெண்டு பேர்கிட்டயுமே